விருந்தினர்கள் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். அதில் முதலாவதாக வர இருப்பவர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படத்தின் மூலம் வெளிச்சத்துக்கு வந்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதன் பிறகு அந்த படத்தை பன்மொழிகளில் இயக்கி வெற்றி படமாக தந்துவிட்டு மீண்டும் தமிழில் திரைப்படத்தை இயக்க அந்த இயக்குனர் வரும்போது வாய்ப்பே சரியாக அமையவில்லை. அதனால் மதுரைக்கே கிளம்பி விடலாம் என்று கேப்டன் அவர்கள் முடிவு செய்த போது மீண்டும் இவர் இயக்கத்தில் சாட்சி என்ற திரைப்படத்தில் கேப்டன் அவர்களை வைத்து இயக்கினார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதனால் கேப்டன் அவர்கள் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக நிலைத்து நிற்க அஸ்திவாரமாக அமைந்தது. இந்த இயக்குனரின் இயக்கத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிக படங்களில் நடித்தார். சுமார் பதினெட்டு திரைப்படங்கள். அரசியலில் சமூகத்தில் ஏற்படும் அவலங்களை, அநீதிகளை எதிர்த்து நீதிக்காக மக்களுக்காக போராடும் புரட்சிகரமான கதாநாயகனாக நடித்து பெயரும் புகழும் பெற்றார். பின்னாளில் அரசியலுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வருவதற்கு ஆரம்ப காலத்தில் இந்த திரைப்படங்கள் மிகவும் பேசப்பட்டது, உதவிகரமாக அமைந்தது. புரட்சி கலைஞர் என்ற பெயரும் அமைந்தது. அந்த இயக்குனரும் புரட்சி இயக்குனர் என்று அழைக்கப்பட்டார். போற்றுதலுக்குரிய சாதனையாளர், முன்னாள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர், இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் திரு எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு வரவேற்கிறோம்.
கொஞ்சம்.
நடிகர் சிங்கம்புலி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஹலோ, ஏன் பின்னாடி உட்காருங்க. ஹலோ, முன்னாடி மூணு பேர் நிற்கிறீங்க, உட்காருங்களோ.
மேடை மேடையில் இருக்கின்ற நண்பர்களே, செல்வமணி சார் அவர்களே, வந்திருக்கின்ற மீடியா தொலைக்காட்சி தோழர்களே, எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கேட்குதா அப்போ? இல்லை, என் குரலே சாயந்தரம் ஆனால் அப்படிதான் ஆகிடும். கேப்டன் பிரபாகரன், அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய நூறாவது படம். பொதுவாக நடிகர்களுக்கு இந்த நூறாவது படம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும். சிலருக்கு அமையாது சரியா. ஆனால் விஜய் அவர்களுக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதாவது ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு ஆரம்பம் ஒரு படிக்கட்டாக இருக்கும்.
இந்த இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவரை தூக்கிட்டு போகும், இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகும். அப்படி அமைஞ்சதுதான் முதல்ல சட்டம் ஒரு இருட்டறை, அப்புறம் சாட்சி அவரை நிலைநிறுத்திச்சு. அதுக்கு பிறகு வந்த இயக்குநர்களில் சில படங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போச்சு. இந்த படத்தில் தான் கேப்டன் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரே மாறி போச்சு. அது இந்த படத்தின் மூலமாக. ஜென்ரலாக நான் வந்து விஜயகாந்த் நடித்து மற்றவங்க டைரக்ட் பண்ணுற படத்தை நான் ஒரு முறை தான் பார்ப்பேன் நான். ஆனால் இந்த படத்தை மூணு தடவை பார்த்துருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங். இதில் வசனங்கள் லியாகத் அலிகான் மேடையில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப யதார்த்தமாக, அதே நேரத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை பாடல்களும் விட்டு சார் இந்த படத்தில்.
நண்பா நண்பா
அப்படி கமர்ஷியலான ஒரு
அவங்கள கூப்பிடுங்க மூணு பேரையும்.
ஒரு படத்தை
இந்த மூணு பேரையும் பின்னாடி போக சொல்லுவாங்க. நல்லா உட்காந்து மூணு பேர்
அதான் இயக்குனர்கள் இயக்குனர்கள் ஒரு நடிகரை தூக்கிட்டே போவாங்க நல்ல இயக்குனர்கள் கிடைக்கும்போது.
இல்லை, அவங்க பின்னாடி கேமரா இருக்குங்க, வாங்க எல்லாம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
அப்படி விஜயகாந்த் கிடைத்த ஒரு நல்ல பெரிய ஒரு மறக்க முடியாத இயக்குநர்கள் ஒருத்தர் செல்வமணி சார். அந்த அந்த எயிட்டி செவன் அந்த நைன்டி இந்த ஒரு மூணு நாலு வருஷங்கள் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டு, டிஎஃப்டி டைரக்டர்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க.
கணேசன் அண்ணா, இவரையும் கூப்பிடுங்க. தலைவா
பயங்கரமான சக்ஸஸ்லாம் கொடுத்தாங்க.
அவரை கூப்பிடுங்க. நண்பா
ஆனால் என்னென்னா தயாரிப்பாளர்கள்லாம் பயந்துட்டாங்க அவங்க வைக்கிற செலவுகளை எல்லாம் பார்த்துட்டு.
நண்பா அவரை கூப்பிடாங்க, கூப்பிடாதீங்க. ப்ரோ பின்னாடி பேக்கில் உட்காந்து எடுங்க, உட்காந்து எடுங்க, பின்னாடி போங்க.
ஆனால் டிஎஃப்டி படிச்சுட்டு தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்த இயக்குனர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ஏன்னா மற்றவங்களாம் இட்டு கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ப்ரொடியூசருங்கெல்லாம் எப்படி அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அப்போது அந்த டிஎஃப்டி டைரக்டர் மேலேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரொடியூசர்ஸ்க்கு. அந்த காலகட்டத்தில் ரெண்டு இயக்குநர்களும் எனக்கு தெரிஞ்சு, உதயகுமார் சார், அவரும் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட். ஆனால் ஒரு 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 நாளில் இத்தனை நாளில் நான் படம் எடுத்துருவேன், என்னுடைய ப்ரொடியூசர் லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு.
இங்கே தான் உங்கள் பார்த்து தான் வந்தார்.
அதே நேரத்தில் பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்தை விட மாட்டாங்க டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்தது செல்வமணி சார். அவருடைய அத்தனை படங்களும் அந்த காலகட்டத்தில் அத்தனை படங்களும் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுத்த படம். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படம் திரும்ப ரிலீஸ் ஆகுது.
உட்காருங்க, பேக்கில் கேமரா.
நிச்சயமாக இது முதல்ல நான் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி திரும்ப ஓடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த நேரத்தில் நான் விஜயை பற்றி பேசாமல் போனேன், விஜய்னா விஜயகாந்தை பற்றி பேசாமல் போனால் நல்லா இருக்காது. ஏன்னா விஜயகாந்த் வந்து மற்ற இயக்குநர்களை எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுவார், என்ன மட்டும் டைரக்டர் சார்னு கூப்பிடுவார். அதாவது அது வந்து அந்த மரியாதை, நன்றி. அதாவது நன்றி நன்றி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விஜயகாந்த். அதே ஒரு வார்த்தை. மனிதம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா விஜயகாந்த். சட்டம் ஒரு இருட்டறையில் எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டாவது படம் பெரியண்ணா, அதில் அப்படி நடந்துக்கிட்டார். இத்தனை வருஷம் கழிச்சு எவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு பெரிய பெரிய படங்கள்லாம் பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்ட எல்லாம் நடிச்சுட்டு திரும்ப நான் பண்ணுற அந்த படம் பெரியண்ணா, அதே மாதிரி மரியாதை, சிம்பிளிசிட்டி. நன்றி அப்படின்றது வந்து சாதாரணமான நன்றி இல்லை சார். நான் வந்து பல மேடைகளில் சொன்ன ஒரு விஷயம் திருப்பி நான் சொல்லணும். எங்கே, ஏன்னா என் வாழ்நாள் பூரா சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
என்னுடைய மகன் உங்களுக்கெல்லாம் தெரியும், விஜய் அவருடைய முதல் படம் ஒரு அறுபத்தொம்போது எழுபது லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி நாளை தீர்ப்புன்னு படம் எடுத்தேன். சரியாக போகலை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி. ஆனால் அவர் நடிகராக வந்துட்டார். அவரை நம்ம எப்படியோ ப்ரொமோட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ண போகிறோம். சரி, ஒரு பெரிய நடிகரோடு நடிக்க வைப்போமே அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனால் எந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கல. சரி, ஒரு மாதிரி அதில் வேற அவ்வளோ நான் போட்ட படமெல்லாம் போயிடுச்சு. நான் ஒரு டல்லாக அப்படியே இருக்கிறேன். என் மனைவி சொன்னாங்க, ஏங்க நீங்கள் விஜயகாந்துகிட்ட கேட்கல அப்படின்னு. இல்லைம்மா, அவர் கேட்டால் பண்ணிடுவார், ஆனால் எனக்கு என்னமோ டெலிகேட்டாக இருக்குது, இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு. நான் ஃபோன் பண்ணுறேன். எப்போவுமே இப்போ நான் பேசுகிறேன்னா உடனே யா அவர் எல்லா டேரக்டர்ஸையும் ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவார் எல்லாத்துட்டையும். பெரிய பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர்லாம் கிடையாது. நான் ஃபோன் பண்ணி, விஜய் வீட்டில் இருக்கியாம்மா அப்படின்னு. ஆமாம் சார், இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை சார், மத்தியானம் தான் சார், ரெண்டு மணிக்கு. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரட்டுமா அப்படின்னு கேட்டேன். என்ன சார் விஷயம்? இல்லை இல்லை, ஒரு சின்ன உதவி, அதுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். வர்றேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு நான் வெளியே வர்றேன், என் பெட்ரூமில் உட்காந்துருக்கேன். என்ன விஜய் அப்படின்னு. நீங்கள் எதுக்கு சார் வரணும்? நீங்கள் பேசும்போது ஒரு உதவின்னு கேட்ட மாதிரி எனக்கு காதல் விழுந்துச்சு. உதவி கேட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது சார். இதுதான் மனிதம்ன்றது, ஹியூமனிட்டி. என்ன சார் பண்ணணும், என்ன வேணும் கேட்டேன். நான் எப்படி என் விஷயத்தை தெரியுமில்ல விஜய், அந்த போன படம் அப்படி எடுத்தேன், இப்படி ஆயிடுச்சு. எனக்கு படத்தை பற்றியெல்லாம் எனக்கு பெருசாக இல்லை, விஜய் என்னுடைய அவனை நான் எப்படியாவது கொண்டாடணும், அவரை அவரை நான் எப்படியாவது கொண்டாடணும். அதுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. நான் ஒரு சின்னதாக ஒரு லைன் மைண்டில் வச்சேன். அது அது உங்களோட விஜய் நடித்தான், உங்களுக்கு தம்பி, அதுவும் விஜயகாந்துடைய தம்பி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடித்தாருன்னா, ஏன்னா அப்போ வந்து விஜயகாந்த் வந்து பீக் பட்டி தொட்டிலாம் உள்ளுக்குள்ளே போயிருக்க அந்த அந்த காலகட்டங்கள். இப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் நடித்து எப்போ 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 பிளான் பண்ணுறீங்க? நான் சொல்லி முடிக்கல. எ எப்போ பிளான் பண்ணுறீங்க சார்? அது உங்களை பொறுத்த. உங்களுக்கு நான் என்னைக்காவது வந்து நான் டேட் சொல்லியிருக்கலாம். பதினெட்டு படத்துலையும் அவர் எனக்கு டேட் சொல்ல மாட்டார், நான் தான் டேட் சொல்லுவேன். அடுத்தது அவருக்கு படம் பண்ணணும்னா முதல்ல ராவுத்தரை பாருங்கன்னு சொல்லுவார், ராவுத்தர்கிட்ட கதை சொல்லுங்கன்னு சொல்லுவார். எல்லாருக்கும் தெரியும். ராவுத்தருக்கு பிடிச்சா தான் இவர்கிட்ட அனுப்புவார். நான் எந்த படமும் ராவுத்தர்கிட்ட போனது கிடையாது, அவரை அனுப்ப மாட்டார். எப்போ சார் பண்ண போகிறீங்க, டேட் சொல்லுங்க. அதே மாதிரி அன்னைக்கு கேட்டார், நீங்கள் எப்போ பிளான் பண்ணுறீங்க? இல்லை, இப்போ தான் நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்கேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த மாதம் இல்லைனாக்கா அடுத்த மாதம், அடுத்த மாதமா அதுக்கு அடுத்த மாதமா? அவர் கேள்வி. இல்லை, அடுத்த மாதம் எப்போ இருந்து? நான் ராவுத்தர்கிட்ட கேட்கணும், அங்கே கேட்கணும், இங்கே கேட்கணும், டைரியை பார்க்கணும், அதெல்லாம் இல்லை. எப்போ பிளான் பண்ணுறீங்க, என்ன டேட்? செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு சொன்னேன். வச்சுக்கோங்க சார், வச்சுக்கோங்க சார். என்ன உங்களுக்கு நீங்கள் ராவுத்தரை கேட்கணும், அது இது இல்லை சார், நீங்கள் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு அதாவது ஒரு மனிதன்கிட்ட மனிதம் இருக்கும், இந்த அளவுக்கு இருக்குமா? அடுத்து அடுத்த நாளே ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறேன். காலையில் அவர் ஷூட்டிங் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு கவரில் போட்டுக்கிட்டு போய் நுழைஞ்சோம். விஜய், என்ன சார் இது? இல்லை, ஒரு அட்வான்ஸ். இந்த படம் நான் பணம் வாங்க மாட்டேன் சார், தயவு பண்ணி. நான் உங்களுக்கு உதவின்னு கேட்டீங்க, நான் படம் பண்ணுறேன்.
அவ்வளோதான், நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, நீங்கள் போங்க, அந்த டேட்டுக்கு நான் வருவேன். பொள்ளாச்சியில் ஷூட்டிங். அப்போல்லாம் பொள்ளாச்சி வந்து இன்னொரு ஸ்டுடியோ மாதிரி இருந்த காலகட்டங்கள். பதினஞ்சு நாள்ன்றது இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகுது. பதினேழு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு போயிட்டார். அதில் அந்த படத்தில் இன்னொரு பெரிய, நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த ஜென்ரேஷன்லாம், செந்தூர பாண்டி. அதில் விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக உருவாயிட்டார். நான் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே எனக்கு வந்து இந்த தப்பு நடந்தால் கோபம் வரும். ரோட்டில் போய் நானே வந்து ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தீர்த்து வைப்பேன், இல்லைன்னா அடி வாங்கிட்டு வர்றேன், ஏதோ ஒன்று நடக்கும். அது அரசியலில் தப்பு நடந்தாலும் கோபம் வரும், சமுதாயத்தில் தப்பு நடந்தாலும் கோபம் வரும். இந்த கோபத்தையெல்லாம் எப்படி கொட்டுறது? சினிமா மூலமாக தான் நான் கொட்டினேன். ஆனால் அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹீரோ வேணும், அது விஜயகாந்த் கிடைச்சார். அதனால தான் சொன்னாங்களே நான் பதினெட்டு படம் பண்ணேன்னு. நான் எந்த ஹீரோட்டையும் போகலை, கால்ஷீட்டே கேட்கறது இல்லை. நான் கதையை ரெடி பண்ணுவேன், என் கோபத்தையெல்லாம் அவர் மூலமாக தான் கொட்டினேன் நான் படங்கள். அப்படி நான் இப்படி இந்த அந்த செந்தூர பாண்டி படம் முடிஞ்சு டப்பு டப்பு டப்புன்னு வியாபாரம் ஆச்சு. எனக்கு ஒரு பெரிய லாபம் வந்துச்சு. அப்போது நான் போய் கேட்குறேன், விஜய் எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு, நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு கே. இல்லை சார், நான் நான் வாங்க மாட்டேன், பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா வாங்க மாட்டேன் அப்படின்ட்டார். எனக்கு உறுத்தலாக இருந்துச்சு, என்னடா அவரை வச்சு ஒரு படம் பண்ணி இவ்வளவு நம்ம பணம் சம்பாதிச்சிருக்கிறோம், வாங்க மாட்டேன்னு சொல்கிறாரு, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் வீட்டுக்கு பக்கத்து லேண்டு என் லேண்டு, இதை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார். அவரில்ல, அவர்கிட்ட இருக்கிறவங்களாம் சார் எங்கள் கொடுத்தா நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏப்பா விஜய் வீட்டு பக்கத்தில் நான் இருக்கக்கூடாதுப்பா, நான் இங்கே க வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ என்ன பண்ணேன்னா, அவர் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா, நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். அப்போல்லாம் வந்து விற்கிறவங்க மட்டும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனால் போதும், வாங்குறவங்க போக வேண்டிய தேவையில்லை. அவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
நேராக வீட்டுக்கு வந்தார் பாருங்க. சோபாட்ட, என்னுடைய மனைவிட்ட, என்னம்மா என்னை கேவலப்படுத்திட்டார் அவர் சாரு. நான் உதவின்னு கேட்டால் நான் உதவி பண்ணிட்டேன், அதுக்கு போய் நான் ப பணம் வாங்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன். நான் சொன்னேன், பணம் கொடுக்கலையே, நான் நான் பணமாக கொடுக்கலையே உனக்கு, பணம் கொடுத்தா தானே. இப்படி ஒரு அது நட்புலாம் கிடையாது. எனக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்க முடியாது, அதையும் தாண்டின ஒரு உறவு எங்களுக்கு. அவர் இருந்த வரைக்கும் அவர் மனசில் எனக்கு ஒரு தனி இடம் இருந்துச்சு, ஒரு தனி இடம். அப்படியாப்பட்டவரை நான்லாம் ஷூட்டிங்கில் எப்படி இருப்போம், நான் சொ சொன்னாங்கல்ல யாரோ செல்வமணி சார் பேசும்போது, அவர் டைரக்டர் நடிகர் சார், டைரக்டர் நடிகர், அதே நேரத்தில் ப்ரொடியூசரும் லாபம், அவர் ப்ரொடியூசர்லாம் லாபம் வரும், ரெண்டு பேரையும் மைண்டில் வச்சுக்கிடுவார். அவர் படங்களுக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தேவையில்லை, அவர் தான் கரெக்டாக வருவார், அவரே பண்ணுவார், அவரே மற்றவங்களை வேலை வாங்குவார். ஒரு நாள் ஏதோ ஒரு படம் என்னுடைய ஷூட்டிங்கு ஃபைட் சீனில் நான் சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு, அது நைட்ஸு நைட் எஃபெக்டில் நான் இருக்க மாட்டேன், எப்போதும் நைட் ஷூட்டிங்கில் ஃபைட்லேயே இருக்க மாட்டேன். ஃபைட் மாஸ்டர்கிட்ட சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு, விஜய் நீ பார்த்துக்குமா அப்படின்னா ஃபைட்டுக்கு அவருக்கு தான் தெரியுமே, அவர் பார்த்துக்கிடுவார். அவர் நான் ரெண்டு ரெண்டு நாள் தான், ரெண்டு கால் ஷீட், நீங்கள் ஃபைட்டை பிடிக்கணும், ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு வருவேன், அந்த எண்டு சீனை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாவது சீனை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ஃபைட்டு முடியும் போது காலையில் ஆறு மணி, காலையில் ஆறு மணிக்கு ஃபைட்டு முடிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு நாளில் முடிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது, சாருக்கு தெரியாமல் நைட் ஃபுல்லாக போகலாம் அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு, நைட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஓகே சரி, ஆறு மணிக்கு போயிட்டார்ல, திருப்பி ஒம்பது மணிக்கு போய் தூங்குறதெல்லாம் கிடையாது, போகிறாரு, குளிக்கிறாரு, திருப்பி வந்துட்டார் ஷூட்டிங். அந்த அளவுக்கு ஒரு அது அது ஒழுங்கு, டிசிப்ளின்.
பக்தி, மரியாதை, இதெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு மனிதன். அதாவது எல்லாரும் நம்ம பிறக்கிறோம், படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தை குட்டி, ஒரு நாளைக்கு போயிடுறோம், அவ்வளோதான். அவன் இருந்தானா யார் இப்படி ஒருத்தன் இருந்தான்னு கூட தெரியாது. ஆனால் விஜயகாந்த் மறைந்த பிறகும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அந்த அடையாளத்தை விட்டுட்டு போறவன் தான் மனிதன். ஒரு அடையாளத்தை விட்டு போகணும். நம்ம இந்த பூமிக்கு வந்ததுக்கு ஒரு அடையாளத்தை விட்டு போகணும். அந்த அடையாளத்தோடு இன்று அவர் குடும்பம் இருக்கிறது. என்னுடைய செல்வமணி சார், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் திரும்ப உங்களை திரும்ப உங்களை படம் பண்ண வைக்கும் சார். இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு திரும்ப உங்களை தேடி ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க. நன்றி சார், வணக்கம். நான் சீக்கிரம் போகிறவன், நான் மன்னிச்சுக்கேன். எல்லாரும் மேடையில் இருக்கிறவங்களாம் என்னை மன்னிச்சுக்கேன்.
மிக்க நன்றி சார். எஸ்ஏசி சார் அவர்களுக்கு திரு செல்வமணி சார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள். பெப்சி செயலாளர் திரு சுவாமிநாதன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பெப்சி பொருளாளர் திரு செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நடிகர் திரு இளவரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர்.